My dear aspirants, TNPSC Group 4 Day 5 Counselling over. ஓகேவா? ஸோ ஒரு நாலஞ்சு விஷயங்களை முக்கியமாக பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, Phase 2 Counselling எப்போ அப்படிங்கிறது, டைப்பிஸ்ட்டுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரைட்? ஸோ அதை பற்றி, அதுக்கப்புறம் எஸ்சிக்கு இந்த டே 5ல மட்டும் கிட்டத்தட்ட 250 வேகன்சிக்கு மேலே ஃபில் ஆயிருக்குது, எப்படி, என்ன ரீசன் அப்படிங்கிறது, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஜென்ரல் கேட்டகரியில் வேகன்சி இருக்குது, ஓகேவா? வேகன்சி இருக்குது, பட் ஆனால் இந்த கவுன்சிலிங்கில் Phase 1 கவுன்சிலிங்கில் யாரும் எடுக்க முடியாது, அது Phase 2க்கு மூவ் ஆகுது. What is the reason அப்படிங்கிற இந்த மாதிரி விஷயங்கள். ப்ளஸ் இன்னைக்கு என்ன வேகன்சி இருக்குது முக்கியமாக இன்னைக்கு Day 5 counselling முடிஞ்சதுக்கப்புறம் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ஜென்ரலில் ஜென்ரல், ஓகேவா? ஸோ 393 இருந்துச்சு, 393 காலி, இன்னைக்கு 0, ஓகேவா? ஸோ அடுத்தது பிஎஸ்டிஎம். நான் ஒரு ரெண்டு ஜென்ரலில் வேகன்சி இருக்கு, பட் அது எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது row 2 and 3, sorry 3 and 4, ஓகேவா? ஸோ 111 இருந்ததில் 110 ஃபில் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வேகன்சி இருக்குது இதில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஜென்ரல் உமனில் வந்து 160 இருக்குது, 60 இருந்துச்சு, 157 ஃபில் ஆயிடுச்சு, 3 வேகன்சி இருக்குது. என்ன ரீசன் அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இதை பாருங்கள், பொல்யூஷன் கண்ட்ரோல் இதில் வராது, ஓகே. ஸோ அடுத்தது இங்கே பார்ப்போம். ஸோ ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஒன்று சொல்லியிருந்தேன்ல, row number general PSTM, okay. So இதில் ஒரு வேகன்சி. ஸோ அந்த வேகன்சிக்கான ரீசன் ஷீட் 3ல் இருக்குது. ஷீட் 2ல் வந்து அகெயின் ஒரு 3 வேகன்சி ஜென்ரல் உமனில் இருந்துச்சு. என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, மீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வழக்கமாக 1:3ல் ஆளுங்களை கூப்பிடுவோம், ஓசி கேட்டகரி, அதாவது அன்ரிசர்வ் கேட்டகரி, ஓகேவா? ஸோ அந்த டாப்பில் வரவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் இருக்காது. எல்லா community SC, ST, MBC, BC எல்லாத்துலேயும் உள்ளே வரவங்க, ஓகேவா? அதில் 31% அப்படியே தனியாக எடுத்திருப்பாங்க. எடுத்துட்டு அதில் ஒரு போஸ்டிங்க்கு 3 ஆளுங்களை கூப்பிட்டுருப்பாங்க, ஓகேவா? ஸோ அப்படி கனெக்ட் பண்ணிங்கன்னா ஜென்ரல் பிஎஸ்டிஎம், ஜென்ரலில் பிஎஸ்டிஎம்ல டாப்பில் வர பிஎஸ்டிஎம் வச்சிருக்கிறதுல 111 பேர், 111னா இதுக்கு வந்து 1:3னா 333 பேரை கூப்பிட்டுருப்பாங்க. அதே மாதிரி ஜென்ரல் விமன் டாப்பில் வர women category, irrespective of any category டாப்பில் வருவாங்க, ஓகேவா? அவங்க எந்த கம்யூனிட்டியாக வேணாலும் இருக்கலாம். அதில் 160 × 3ங்கிறது 480, ஓகேவா? ஸோ இந்த டாப்பில் இருக்கவங்கள கூப்பிட்டதுக்கு அப்புறம், ஓகேவா, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த டாப்பில் இருக்கவங்கள கூப்பிட்டு இந்த கவுன்சிலிங் முடிச்சுட்டாங்க, நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் இந்த ஜென்ரலுக்கான கவுன்சிலிங் ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே முடிஞ்சிருக்கும், கூப்பிட்டுருந்த ஆளுங்க, ஓகேவா? ஸோ அப்படி பார்க்குறப்போ இவ்வளோ பேரை கூப்பிட்டும் இங்கே வந்து ஒரு வேக்கன்சி பிஎஸ்டிஎம்ல இருக்குது, ஜென்ரல் விமனில் 3 இருக்குது, ஓகேவா? இதை வந்து அடுத்தது ஜென்ரல்னால் யார் வேணாலும் எடுக்கலாமே அப்படின்னா கீழே பிசிக்கெலாம் இன்னும் ஓப்பனிங் இருக்குல்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிசி கேண்டிடேட்லாம் வருவாங்கன்னா அவங்க எடுக்க முடியாது. அதாவது இப்போ இருக்கிறவங்க என்ன ரீசன் அப்படின்னு சொன்னால், அவங்கள விட ரேங்க் முன்னாடி இருக்கிற மற்ற கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, அவங்கள நாங்கள் கூப்பிடாம இருக்கிறோம், ஓகேவா? ஏன்னா இந்த 1:3 அப்படிங்கிற ரேஷியோவை பேஸ் பண்ணி, ஸோ அதனால் இந்த சீட்லாம் வந்து அவங்களுக்கு தான் கவுன்சிலிங்கில் போகும். That will be in phase 2 counselling அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ ஜென்ரல் கேட்டகரி இந்த மூணுக்குமே வந்து நான் ஷீட் 1 ஷீட் 2ல் இது என்ன எதுலேருந்து எடுத்தேன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு வேக்கன்சி ரிப்போர்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருந்தது கவுன்சிலிங் டே 5க்கு அப்புறம் கொடுத்துருந்ததில் இந்த ரெண்டு நோட்டும் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? பொல்யூஷன் கண்ட்ரோல் அண்ட் ஜுடிஷியரி இந்த இதில் வர வேக்கன்சி, ஜுடிஷியரியில் ஜென்ரல் உமனுக்கான வேக்கன்சி 3. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பொல்யூஷன் கண்ட்ரோலில் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஜென்ரல் பிஎஸ்டிஎம்க்கான வேக்கன்சி 1. இந்த இதுதான் இங்கே லிஸ்ட்டாக இருக்குது 3 and 4ல். ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட்டு விஷயம். ஸோ இதை பேஸ் பண்ணி இது வந்து Phase 2 கவுன்சிலிங்கில் வரும். பட் Phase 2 counselling எப்போ அப்படிங்கிற டேட் எதையுமே சொல்லலை. இதுக்கு அடுத்தது அவங்க டைப்பிஸ்ட்டுக்கு மூவ் ஆகிட்டாங்க. ஓகேவா? ஸோ டைப்பிஸ்ட்டுக்கான Counselling ஸ்டார்ட் ஆக போகுது. அது முடிஞ்சதுக்கப்புறம் Phase 2 வந்து நம்மளுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ Phase 2 வருது, அது கன்ஃபார்ம். பட் டேட் எதுவுமே மென்ஷன் ஆகலை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வேறு என்னென்ன அப்படின்னு சொன்னால், ஓகே, ஜென்ரல் கேட்டகரியில் பார்த்தாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எந்த ஜென்ரலுமே இதுக்கப்புறம் வராது. ஏன்னா முக்கியமான இதில் எல்லாமே இந்த visually impaired, okay, deaf, multi disabilities, ortho, இந்த மாதிரி அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்ச்டு அவங்களுக்கு வந்து வேக்கன்சி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரோ 5 6 7 8. ஓகேவா? இதில் இருக்கிறது எல்லாமே ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கானவங்களுக்கு women. Okay, so physically challenged women ஜென்ரலில் இருக்கவங்களுக்கானது. அது எதுவுமே இன்னும் ஃபில் ஆகலை. இந்த டெஃப்ங்கிற இந்த ஒரு கேட்டகரியில் மட்டும் ஒன்றே ஒன்று போயிருக்குது. ஓகேவா? ஸோ இந்த வேக்கன்சி ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக அந்த ஷீட்டை வந்து நான் இதில் ஷேர் பண்ணிடுறேன் என்னோடய டெலகிராம் பேஜில், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஎன்பிசிலேருந்து ஒரு வேக்கன்சி ரிப்போர்ட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு சொன்னால் 7 8 டிஃப்ரெண்ட் டேபிளாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஜேஏக்கு தனியாக, ஜுடிஷியரி தனியாக, அதுக்கப்புறம் விஏஓக்கு தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கிறத எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி இந்த இடத்துல போட்டிருக்கிறோம். ஓகேவா? ஸோ அடுத்தது டெஸ்டியூட் விடோவுக்கு வந்து வேக்கன்சி ஜென்ரலில் வந்து 25, 1 ஃபில் ஆயிருக்கு, 24 இருக்குது. டெஸ்டியூட் விடோ பிஎஸ்டிஎம் அதில் வந்து 2 இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் 43ல் 1 ஃபில் ஆயிருக்கு, 42 இருக்குது. இங்கே பாருங்கள். அதே மாதிரி ஜிடி இந்த இதில் ஜென்ரலில் இதுவுமே அந்த ஃபிசிக்கலி சேலஞ்ச்ட் மேலே பார்த்து வந்து விமன் ஜென்ரலில், இது வந்து ஜென்ரலில் ஜென்ரல் பிளைண்ட், ஜென்ரல் டெஃப் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுலேயும் எதுவும் பெருசாக ஃபில் ஆகலை. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பிசிக்கு மூவ் ஆனோம் அப்படின்னு சொன்னால் பிசியில் வந்து 337 இருந்தது, ஜென்ரலில் 337 ஃபில் ஆயிடுச்சு. அதே மாதிரி பிசி விமனில் வந்து 137 இருந்தது, 137 ஃபில் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அடுத்தது பிஎஸ்டிஎம்மும் கம்ப்ளீட்டாக காலி, ஒன்றே ஒன்று ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும் பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கும் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னால் இந்த இது என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. உதவியாளர் இதுவுமே இன்றைக்கி வந்த இதுதான். ஓகேவா? ஸோ அதில் கிளியராக மென்ஷன் பண்ணிட்டாங்க எந்தெந்த கேட்டகரியில் 0 ஆயிடுச்சு அப்படிங்கிறது. GT general, GT women PSTM, MBC general, MBC general PSTM, MBC women, MBC women PSTM, பிசியில் general women, அதுக்கப்புறம் விமன் வித் பிஎஸ்டிஎம். பட் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் சீட்டு இருக்குது. எதுக்காக அப்படின்னு சொன்னால் உதவியாளர் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், ஓகேவா? ஸோ இந்த இதில் பதவியில் இருக்கிறத தாண்டி மற்றது எல்லாமே ஃபில் ஆயிடுச்சு, இதில் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? உதவியாளர் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய பதவி நீங்களாக பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பிரிவிற்கான காலி பணியிடங்கள் கலந்தாய்வின் மூலம் நிரப்பப்பட்டு விட்டன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதனால் இங்கே இருக்கிறது வந்து இதுக்கு அசிஸ்டன்ட் பொல்யூஷன் கண்ட்ரோலில் உள்ளது. ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் வழக்கம் போல் இந்த இவங்களுக்கு ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளுக்கான ரிசர்வேஷன் வேக்கன்சி இன்னும் இருக்குது மேக்ஸிமம். அது மாதிரி டெஸ்டியூட் விடோ பிசிலையுமே சொல்கிறேன், டெஸ்டியூட் விடோ எக்ஸ் சர்வீஸ்மேன். இங்கே பாருங்கள், டெஸ்டியூட் விடோவுக்கு வந்து டிடபிள்யூவில் வந்து 21ல் 1 ஃபில் ஆயிருக்கு, 20 இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் 30மே வேக்கண்டாக தான் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம மற்றது எல்லாமே எல்லாத்துலேயும் ஆல்மோஸ்ட் இன்னும் அப்படியே தான் இருக்குது. இது ஃபிசிக்கலி சேலஞ்சுக்கும் டெஸ்டியூட் விடோ எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு. பிசிஎம் முஸ்லீம் கேட்டகரி எடுத்தீங்கன்னு சொன்னால் சீட்டு வந்து பிசி ஜென்ரலில் வந்து 41 ஃபில் ஆயிருக்கு 52ல். ஸோ 11 இருக்குது. அதே மாதிரி பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 11, 7 ஃபில் ஆயிடுச்சு, 4 இருக்குது. ஓகேவா? ஸோ நான் பேசுகிறது வந்து பிசி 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 ஜென்ரல் இந்த இது. ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும். பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம், பிசி உமனில் 16 இருந்தது, 11 ஃபில் ஆயிடுச்சு, 5 இருக்குது. அதே மாதிரி பிசி விமன் பிஎஸ்டிஎம் வந்து 2 தான், அதில் 1 ஃபில் ஆகி 1 இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் ortho, DW, ex serviceman, ex serviceman PSTM இது எல்லாமே அப்படியே இருக்குது, எதுவுமே இன்னும் ஃபில் ஆகலை. ஓகேவா? So then we move on to MBC பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எதுவுமே இல்லை. எம்பிசியில் மேஜர் கேட்டகரி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் எதுவுமே இல்லை, எல்லாமே ஜீரோ, எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு. DW, DW PSTM, ex serviceman, ex serviceman PSTM இதில் சீட்ஸ் வந்து அப்படியே இருக்குது ஆல்மோஸ்ட். ஓகே, ஒன்றே ஒன்று மட்டும் தான் டிடபிள்யூவில் போயிருக்கு, வேறெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிசிக்கலி சேலஞ்ச் கேட்டகரிலையும் எல்லாம் இருக்குது. எஸ்சி பாருங்கள், மெயினாக நான் வந்து சொன்னது Day 5 இன்றைக்கி வந்து ஆல்மோஸ்ட் மோர் தென் 250 260 சீட்ஸுக்கு மேலே ஃபில் ஆகிருக்கு. ஜென்ரலில் மட்டும் கிட்டத்தட்ட 170யா நேற்று வந்து 185 இருந்துச்சு. ரோ நம்பர் 54 பாருங்கள், ரோ நம்பர் 54ல் நேற்று மட்டும், சாரி நேற்று வரையும் 175 185 சீட் இருந்துச்சு ஜென்ரலில். பட் இன்றைக்கி வந்து 15. ஓகேவா? ஒரே நாளில் 170. நான் இதுக்கான ரீசனை சொல்லியிருந்தேன் நேற்று. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா ரிசர்வேஷன் கம்யூனிட்டிக்கும் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, பிசிஎம் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அந்த கேட்டகரியில் உள்ளவங்க டாப்பில் வந்து எடுக்கிறப்போ வேக்கன்சி வந்து அவங்க ரிசர்வேஷன் கேட்டகரியில் குறையாது. It will be deducted in எதில்? ஜென்ரலில் தான் குறையும். ஜிடின்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம்ல, அதில் தான் குறையும், இதில் குறையாது. ஓகேவா? ஸோ அப்படி இருக்குந்தா பிசி எம்பிசிக்கெலாம் வந்து டே 1 டே 2 வரையுமே வந்து ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு வந்து அந்த கேட்டகரியில் குறைஞ்சி அவங்களோட ரிசர்வேஷனில் குறைய ஸ்டார்ட் ஆயிருச்சு. பட் இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், எஸ்சிக்கு வந்து நேற்று வரையுமே ஆல்மோஸ்ட் அதில் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அடுத்த நாள் கவனிச்சு டே 5ல் கன்ஃபார்மாக இதில் வந்து பெரிய லெவலில் குறையும் அப்படிங்கிற சொல்லி, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஆவரேஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 60 அந்த ரேஞ்சில் தான் குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஓகேவா? ஸோ பட் இன்றைக்கி ஒரு 170 சீட்டு ஜென்ரலில் மட்டும் குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தா இந்த நாளில் ஜென்ரல் PSTM இந்த எஸ்சியில் வர கேட்டகரிஸ் எல்லாம் சேர்த்தா ஒரு 250 260 சீட்டுக்கு மேலே இன்றைக்கி மட்டும் எடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த எக்ஸர்வீஸ்மேன், டெஸ்டியூட் விடோ அது எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் இங்கே பாருங்கள் 0 0 0 ஃபீல்டு வந்து 0 தான் இருக்குது. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் எஸ்சிஏ கேட்டகரியில் வந்து எஸ்சிஏ ஜென்ரலில் 11 சீட்டு போயிருக்குது, 28 சரி 28 போயிருக்கு, 11 இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 7 போயிருக்கு, 6 இருக்குது, மொத்தம் 13 விமன். ஓகே, ஸோ எஸ்டியில் அடுத்தது பார்த்தோம்னா பெருசாக இன்னும் குறைய ஸ்டார்ட் ஆகலை. ஓகே, ஸோ இங்கே ஓகே, ஸோ இது மட்டும் சேஞ்ச் பண்ணாமல் விட்டுட்டேன். ஃபைன். 83, 83ல் 4 போன அப்புறம் 79. ஓகேவா? ஸோ நேற்று ஸோ இதில் இன்னும் பெருசாக குறைய ஸ்டார்ட் ஆகலை. பட் இதில் வந்து அசஸர் கேட்டகரியில் ஓகே டிஎன்இபியில் உள்ளது இருந்துச்சு ஒரு நிறைய போஸ்டிங், அதனால தான் ஜென்ரல் அதிகமாக காட்டுது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் இது எல்லாமே வந்து 4 2 1 இந்த மாதிரி போஸ்டிங் தான். இன்னும் எதுவும் பெருசாக குறைய ஆரம்பிக்கலை. ஓகேவா? ஸோ செக் பண்ணிக்கோங்க. நான் இந்த எக்ஸலையும் என்னோடய டெலகிராம் பேஜில் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ வேறு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். I will give the answers. Okay, so thank you.